அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கங்கள். ஆதவன் தொலைக்காட்சியின் நாளிதழ்களில் இன்று நிகழ்ச்சி மூலமாக உங்கள் அனைவரையும் மறுபடியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு புதிய நாளில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கின்றோம். எனவே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கைகளில் கிடைக்கப்பெற்றிருக்கின்ற நாளிதழ்களில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். அந்த வகையில் ஒருவன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை நாங்கள் வழமை போன்று பார்க்க போகின்றோம். அதனுடைய அடிப்படையில் பிரதான தலைப்புச் செய்தியாகும் மன்னார் நீதிமன்றத்துக்கு முன் துப்பாக்கி சூடு, இருவர் பலி என்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய ஒருவன் பத்திரிகை வந்து வெளியாகி இருக்கிறது. நேற்று நாளை பொறுத்த வரைக்கும் இந்த செய்தி மிக பரபரப்பாக வந்து பேசப்பட்ட ஒரு விடயம். மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பதாக வந்து துப்பாக்கிச் சூடு சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. நீண்ட காலமாக வந்து இடம்பெற்றிருக்கின்ற வழக்கு நடவடிக்கைகளுக்காக நீதிமன்றத்துக்கு வருகை தந்த மூவர் மீது இலக்கு வைத்து இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் இதற்கு முன்பதாக குறித்த வழக்கு விசாரணைகளினுடைய அடிப்படையில் சில பல தாக்குதல்கள் வந்து அவர்கள் மீது வந்து செய்யப்பட்டதாக வந்து சில தகவல்கள் மூலமாக வந்து அறிய கிடைக்கிறது. எனவே அதை அதனுடைய அடுத்த கட்டமாகத்தான் இப்போது துப்பாக்கி பிரயோகம் வந்து மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதில் இருவர் வந்து பலியாகி இருக்கிறார். இன்னும் ஒருவர் வந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாண பொது போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டு அவருக்கான சிகிச்சைகள் வந்து வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த செய்தியை நாங்கள் முழுமையாக பார்க்கின்ற நேரத்தில் மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பதாக நேற்று வியாழக்கிழமை காலை இனந்தெரியாதோரால் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் இருவர் உயிரிழந்ததுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்தனர். வழக்கொன்றிற்காக நீதிமன்றத்துக்கு வருகை தந்தவர்களை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது படுகாயமடைந்த மூன்று ஆண்கள் மற்றும் ஒரு பெண் உட்பட நால்வர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். வைத்தியசாலையில் கொண்டு செல்லும் வழியில் படுகாயமடைந்த இரண்டு இளைஞர்கள் ஆண்கள் உயிரிழந்துள்ளார்கள். உயிரிழந்தவர்கள் மன்னார் நொச்சிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த சவேரியன் அருள் வயது அறுபத்தி ஒன்று மற்றும் செல்வகுமார் ஜூட் வயது நாற்பத்தி ரெண்டு என தெரிய வந்துள்ளது. படுகாயமடைந்த ஆணொருவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். உயிரிழந்த இருவரும் காயமடைந்த ஆண் ஒருவரும் நேற்று மன்னார் நீதிமன்றத்துக்கு இடம்பெறவிருந்த வழக்கு விசாரணைகளுக்காக வருகை தந்த போதே மோட்டார் சைக்கிளில் வந்த வந்தவர்கள் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு விட்டு தப்பிச் சென்றதாக தெரிய வருகின்றது. மேலதிக விசாரணைகளை மன்னார் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மன்னார் நொச்சிக்குளம் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற இரட்டை கொலையை தொடர்ந்து நொச்சிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் மீது தொடர்ச்சியாக தாக்குதல் சம்பவங்கள் இடம்பெற்று வந்த நிலையில் இவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே வந்து சொன்னது மாதிரி ஒரு இரட்டை கொலையோடு சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணைகளுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் இது வழக்கு விசாரணைகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த காலத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் இருந்து இன்று வரைக்கும் அவர்கள் மீது தாக்குதல்கள் வந்து இடம்பெற்று வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதனுடைய அடுத்த கட்டமாக தான் இப்போது நேற்றைய நாளில் துப்பாக்கி பிரயோகம் இனம் தெரியாதோரால் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. எனவே அதனுடைய வழக்கினுடைய தாற்பயம் அல்லது அந்த குறித்த சம்பவத்தினுடைய அடுத்த வீரியத்தன்மை என்ன அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த நாட்களில் வந்து இன்னும் அதிகமான செய்திகள் வந்து வெளிவருகின்ற நேரத்தில் இன்னும் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கும். எனவே ஒருவன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அது வந்து காணப்படுகிறது. எனவே முதல் பக்கத்தில் வெளியாகி இருக்கின்ற மேலதிக செய்திகளாக, ஜனாதிபதியின் சீன விஜயத்தால் இலங்கைக்கு மூன்று தசம் ஏழு பில்லியன் டாலர் நேரடி முதலீடு, சீனாவின் முதலீடு இலங்கை மக்களுக்கு பலன் அளிக்கும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு என்பதாக இன்னும் ஒரு செய்தி வந்து காணப்படுகிறது. எனவே இலங்கையினுடைய ஜனாதிபதி anurakumaradissanayake சீனாவுக்கு வந்து பயணம் செய்திருக்கிறார். அங்கே மிக முக்கியமான உடன்படிக்கைகளை வந்து கைச்சாத்திட்டு உள்ளார். எனவே இலங்கையில் மிக முக்கியமான ஒரு எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை வந்து ஸ்தாபிப்பதற்கான நடவடிக்கைகள், ஒப்பந்தங்கள் வந்து கைச்சாத்திடப்பட்டு இருக்கிறது. எனவே இதன் காரணமாக இலங்கை மக்களுக்கு கூடுதலாக வேலை வாய்ப்புகளை வந்து பெற்றுக்கொள்வதற்கு ஒரு மிக உந்து சக்தியாக இது வந்து காணப்படுகிறது அப்படின்னு சொல்லியெல்லாம் செய்திகள் மூலமாக அறிய கிடைக்கிறது. எனவே இந்த விஷயம் வந்து மிக முக்கியமான செய்தியாக வந்து பார்க்கப்படுகிறது. இந்த செய்தியை நாங்கள் மேலதிகமாக பார்க்கின்ற நேரத்தில் ஜனாதிபதி anurakumaradissanayake நான்கு நாள் உத்தியோகபூர்வ பயணமாக சீனா சென்றுள்ள நிலையில் இந்த பயணத்தில் இலங்கைக்கு பாரிய முதலீட்டு வாய்ப்பொன்று கிடைக்கப்பெற்றுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த வாய்ப்பின் ஊடாக இலங்கையில் சீனா மூன்று தசம் ஏழு பில்லியன் டாலர்களை நேரடியாக முதலீடு செய்ய உள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கான ஒப்பந்தம் இலங்கை மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சுக்கும் சீனாவின் சினோபெக் முன்னணி சர்வதேச பெட்ரோலிய நிறுவனத்துக்கும் இடையில் கைச்சாத்திடும் நிகழ்வு நேற்று வியாழக்கிழமை நடைபெற்றுள்ளது. இந்த மூன்று தசம் ஏழு பில்லியன் டாலர் வெளிநாட்டு நேரடி முதலீட்டின் கீழ் ஹம்பாந்தோட்டையில் நிர்மாணிக்கப்படும் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் இரண்டு லட்சம் கொள்வனவுடைய எண்ணெய் தாங்கிகளை கொண்டுள்ளது. அவற்றில் பெருமளவான தொகையை ஏற்றுமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. சீனாவிடமிருந்து இலங்கை கிடைத்த இந்த புதலு புதிய முதலீட்டு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை வலுப்படுத்த வலுப்படுத்துவதுடன் ஹம்பாந்தோட்டையின் குறைந்த வருமானம் பெறுகின்ற மக்களின் வாழ்வாதாரத்தை பலப்படுத்தும். அத்துடன் முழு இலங்கை மக்களுக்கும் இதன் பலன் மிக விரைவில் கிடைக்கப்பெறும் என ஜனாதிபதியின் சீன பயணத்தில் இணைந்துள்ள அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மேலதிகமாக தெரிவித்துள்ளார். சீனாவின் இந்த முதலீடுகள் ஊடாக இலங்கையின் பொருளாதாரம் அபிவிருத்தி அடையும் என்பதுடன் இதன் பலன்களும் விரைவில் மக்களுக்கு கிடைக்கப்பெறும். ஜனாதிபதியின் சீன பயணத்தால் கிடைக்கப்பெற்ற மிகப்பெரிய முதலீட்டு திட்டமாக இதனை பார்க்கின்றோம் என்று அவர் தெரிவித்திருப்பதாக இந்த செய்தி வந்து காணப்படுகின்றது. சீனாவின் முன்னணி நிறுவனங்களுடன் ஜனாதிபதி பேச்சு என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. சீனாவுக்கு நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி anurakumaradissanayake அரச மற்றும் தனியார் நிறுவனங்கள் இணைந்து ஏற்பாடு செய்த முதலீட்டு அமர்வில் கலந்து கொண்டு சீனாவின் பல முன்னணி முதலீட்டு நிறுவனங்களுடன் பல விசேட கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளார். அதன்படி சீனா தொலைத்தொடர்பு நிர் நிர்மாண நிறுவனம், சீனா பெட்ரோ கெமிக்கல் கூட்டுத்தாபனம், வரையறுக்கப்பட்ட சீனா டெமலஜிக்கல் கார்பரேஷன் நிறுவனம், ஹுவாவி மற்றும் சீன முன்னணி நிறுவனங்களுடன் விசேட கலந்துரையாடல்களை இவர் வந்து மேற்கொண்டுள்ளார். இலங்கையில் உள்ள முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து முன்னணி சீன முதலீட்டு நிறுவனங்களுக்கு விளக்கம் அளித்த ஜனாதிபதி அரசாங்கம் என்ற வகையில் முதலீட்டாளர்களுக்கு அனைத்து வசதிகளையும் வழங்குவதாகவும் தெரிவித்துள்ளார். வெளிவிகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத், போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஆகியோரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டதாக மேலதிகமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு இந்திய உதவியை தொடர்ந்தும் கோருகிறார் சஜித், இந்திய உயர்ஸ்தானிகரிடம் நேரில் கோரிக்கை என்கின்ற மற்றொரு செய்தி காணப்படுகின்றது. எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாச மற்றும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஆகியோருக்கு இடையிலான விசேட சந்திப்பு ஒன்று கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகரத்தில் இடம்பெற்றுள்ளது. பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் விவகாரங்கள் குறித்து இதன்போது இருவரும் நீண்ட நேரம் கலந்துரையாடியுள்ளனர். அருகில் உள்ள அண்டை நாடு என்ற வகையில் பல தசாப்தங்களாக இந்திய அரசாங்கம் இலங்கைக்கு வழங்கிய ஆதரவுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் தனது நன்றியை தெரிவித்துள்ளார். அவ்வாறே நமது நாட்டில் நிலவும் பொருளாதார நெருக்கடியை வெற்றி கொண்டு வங்குரோத்து நிலையிலிருந்து மீள்வதற்கு தேவையான ஆதரவை தொடர்ந்து வழங்குமாறும் இந்திய உயர்ஸ்தானிகரிடம் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இலங்கையின் ஆழ்புல ஒருமைப்பாடு இறையாண்மைக்கு சீனா அர்ப்பணிப்பு, சீன தேசிய காங்கிரஸ் நிலைக்குழுவின் தலைவர் ஜாவோலஜி தெரிவிப்பு என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. இலங்கையின் சுயாதீன தன்மை, ஆழ்புல ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மைக்காக சீனா அர்ப்பணிப்புடன் உள்ளது என சீன தேசிய காங்கிரஸ் நிலைக்குழுவின் தலைவர் ஜாவோ லெஜி தெரிவித்துள்ளார். நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு சீனா சென்றுள்ள ஜனாதிபதி anurakumaradissanayake மற்றும் சீன தேசிய காங்கிரஸ் நிலைக்குழுவின் தலைவர் ஆகியோருக்கு இடையில் நேற்று காலை சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் சீன தேசிய காங்கிரஸ் நிலைக்குழுவின் தலைவர் சிநேகபூர்வமாக வரவேற்பு அளித்தார். மேலும் கருத்து தெரிவித்த ஜாவோ லெஜி, இலங்கையுடன் தொடர்ந்து ஒத்துழைத்து செயற்பட வேண்டும் என்பது சீனா தேசிய காங்கிரசின் எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது. வெளிவிகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத், வெளிநா போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, இலங்கைக்கான சீன தூதுவர் மற்றும் சீனாவுக்கான இலங்கை தூதுவர் ஆகியோரும் இதில் இடம்பெற்றிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. வேலையில்லா பட்டதாரிகள் யாழ்ப்பாணத்தில் போராட்டம் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. வேலையில்லா பட்டதாரிகளின் பிரச்சனைகளையும் கோரிக்கைகளையும் வெளிப்படுத்தும் நோக்கில் நேற்று யாழ்ப்பாணத்தில் வேலையில்லா பட்டதாரிகள் வித்தியாசமான முறையில் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர் என்பதாக புகைப்படத்துடன் அந்த செய்தி வந்து காணப்படுகின்றது.
ஸ்ரீதரன் எம்பி முடிந்தால் ஸ்டாலினுடன் பேசி மீனவ பிரச்சனையை தீர்க்கட்டும், யாழ் மீனவர் அமைப்பு சவால் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. முடிந்தால் கிளிநொச்சியில் உள்ள தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தமிழக முதலமைச்சருடன் கதைப்பதற்கு நேரத்தினை பெற்று அவருடன் கலந்துரையாடி எமது மீனவர்களின் பிரச்சனையை தீர்த்து வைக்கட்டும், அதன் பின்னர் நாங்கள் அவரது செயற்பாடுகளை வரவேற்கின்றோம் என யாழ்ப்பாண மாவட்ட மீனவர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசங்களின் சம்மேளன உபத்தலைவர் பிரான்சிஸ் ரட்னகுமார் சவால் விடுத்துள்ளார். சம்மேளனத்தின் யாழ்ப்பாண அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு சவால் விடுத்துள்ளதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது எமது கடத்தொழில் அமைச்சராக உள்ள சந்திரசேகரன் அவர்களுக்கும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுடன் கதைப்பதற்கு நல்ல சந்தர்ப்பம் ஒன்று கிடைத்துள்ளது. அவர்கள் அதை சரியாக பயன்படுத்தவில்லை. அண்மையில் தமிழ்நாட்டில் நடைபெற்ற மாநாடு ஒன்றில் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பக்கத்தில் அமர்ந்திருந்த கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அங்கிருந்த போதே இலங்கை மீனவர்களின் பிரச்சனைகளை முதலமைச்சருடன் எடுத்து கூறாமல் இங்கு வந்த பின்னர் தான் முதலமைச்சருடன் பேசுவதற்கு நேரம் ஒதுக்கி தருமாறு கேட்டுள்ளதாகவும் மீனவர்களின் பிரச்சனைகளை கதைக்கப் போவதாகவும் கூறுகின்றார். இதெல்லாம் பகட்டுக்கும் எதிர்காலத்தில் மீனவர்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்காகவே அவர் கூறுகின்ற விடயம். இந்தியாவில் தேர்தல் நெருங்குகின்றது. தேர்தல் காலத்தில் உங்களுக்கு நேரம் ஒதுக்கி தரமாட்டார்கள். இயலுமென்றால் நீங்கள் நேரத்தினை பெற்று நமது மீனவர்களின் பிரச்சனை குறித்து பேசி தீருங்கள். அதற்கு பின்னர் நாங்கள் உங்களை வரவேற்கின்றோம். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் கதைப்பதற்கு கடந்த காலத்தில் கடத்தொழில் அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்தவிடமும் கோரிக்கை முன்வைத்தோம். இதன்போது அவர் மு க ஸ்டாலின் மற்றும் கனிமொழி ஆகியோருடன் இது குறித்து தெரிவித்தார். இருப்பினும் எமக்கான நேரம் வழங்கப்படவில்லை. அப்படி எமக்கு நேரம் வழங்கப்பட்டிருந்தால் நாங்கள் எமது பிரச்சனைகளை நேரடியாக எடுத்து கூறி இருப்போம் என்று அவர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி வந்து காணப்படுகின்றது. ஆசிரியர் சேவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருடாந்த இடமாற்றம் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி முதல் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. நாடளாவிய ரீதியில் உள்ள தேசிய பாடசாலைகள், மாகாண பாடசாலைகளில் கடமையாற்றும் இலங்கை ஆசிரியர் சேவை உத்தியோகத்தர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துக்கான வருடாந்த இடமாற்றம் எதிர்வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி அமுலாகும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புதிய கல்வியாண்டு எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பமாவதால் அத்தினம் முதல் தேசிய மாகாண வருடாந்த இடமாற்றங்கள் யாவும் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. தேசிய பாடசாலைகளில் ஆக குறைந்தது பத்து வருடங்களுக்கு மேல் தொடர்ந்து கடமையாற்றும் ஆசிரியர்கள் மற்றொரு தேசிய பாடசாலைக்கு கல்வி அமைச்சின் தேசிய பாடசாலை இடமாற்ற பிரிவினரால் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். மாகாண மட்டத்தில் வலயங்களுக்கு இடையிலான இடமாற்றம் மாகாண அதிகாரிகளினாலும் வலயங்களுக்குள்ளான உள்ளக இடமாற்றம் வலயக கல்வி பணிப்பாளர்களினாலும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. வலயத்துக்குள் ஒரு பாடசாலையில் ஆக குறைந்தது எட்டு வருடமும் அதற்கு மேலும் கடமையாற்றிய கடமையாற்றியவர்களுக்கும் வெளி வலயம் ஒன்றில் ஆக குறைந்தது ஆறு வருடங்கள் கடமை ஆற்றுவோருக்கும் இவ்வாறு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். தேசிய மாகாண வலய மட்ட இடமாற்ற சபைகளின் இடமாற்றம் தொடர்பாக எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் ஆசிரியர்களுக்கு அறிவிக்கப்பட்டு மேன்முறையீடுகள் பெற்றுக்கொள்ளப்பட்டு இறுதி முடிவுகள் தற்போது இடமாற்ற கடிதங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. பார் லைசன்ஸ் விவகாரத்தை வெளிப்படுத்தாமல் ஊழலுக்கு துணை போகிறார்கள் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. பார் லைசன்ஸ் விவகாரத்தை வெளிப்படுத்துவோம் என்று கூறி ஆட்சிக்கு வந்தவர்களே அதனை வெளிப்படுத்தாமல் லஞ்ச ஊழலுக்கு துணை போகிறார்கள் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்று ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்த அவர் அங்கு தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு லஞ்சமாக கடந்த காலத்தில் பார் லைசன்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. லஞ்சத்தை ஒழிப்போம், பார் லைசன்ஸ் விவகாரத்தை வெளிப்படுத்துவோம் என்று வந்தவர்கள் இன்று வரை அதனை வெளிப்படுத்தவில்லை. இவர்களுக்கும் லஞ்சத்துக்கும் துணை போக போனவர்களாகத்தான் பார்க்க முடியும். நாம் நாம் சவால் விடுக்கின்றோம், முடிந்தால் பார் லைசன்ஸ் விவகாரத்தை உடன் வெளியிடுங்கள், இல்லையில் நீங்களும் ஊழல்வாதிகள் தான் என அவர் தெரிவித்துள்ளார் என்பதாக அந்த செய்தி வந்து காணப்படுகின்றது. எனவே இவைதான் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒருவன் பத்திரிகையில் வெளியாகியிருந்த பிரதான தலைப்புச் செய்திகள். அடுத்து இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தினகரன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். நெல் அரிசிக்கான உத்தரவாத கட்டுப்பாட்டு விலைகள் விரைவில், அடுத்த வாரம் வர்த்தமானி வெளியீடு என்பதாக ஒரு செய்தி காணப்படுகிறது. நெல்லுக்கான உத்தரவாத விலை மற்றும் அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலைகள் தொடர்பிலான வர்த்தமானி அடுத்த வாரம் வெளியிடப்படும் என வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி வந்து காணப்படுகின்றது. சிறார்கள் மத்தியிலும் நீரிழிவு, இரத்த அழுத்த நோய்கள் அதிகரிப்பு, சுகாதாரத்துறை நிபுணர்கள் தெரிவிப்பு என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. நாட்டில் சிறுவர்கள் மத்தியிலும் நீரிழிவு மற்றும் இரத்த அழுத்த நோய்கள் அதிகரித்து வருவதாக சுகாதாரத்துறையினர் தெரிவிக்கின்றனர். இதுவரை காலமும் இந்த நோய் வயதானவர்கள் மத்தியிலேயே அதிகரித்து காணப்பட்டது. இந்த நிலையில் தற்போது சிறுவர்கள் மத்தியிலும் இந்த நோய் அதிகரித்து வருவதாகவும் சிறுவர் நோய் தொடர்பான நிபுணர்கள் தெரிவித்துள்ளதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. ரூபா ஐநூற்றி எட்டு மில்லியன் இந்திய நிதி உதவியில் தோட்ட பாடசாலைகளில் அறுபது ஸ்மார்ட் வகுப்பறைகள் உடன்படிக்கை கைச்சாத்து என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. இந்திய அரசின் ஐநூற்றி எட்டு மில்லியன் ரூபாய் நிதி உதவியில் பெருந்தோட்ட பிரதேச பாடசாலைகளில் ஸ்மார்ட் வகுப்பறைகள் நிர்மாணிக்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகிறது. வழக்கில் ஆஜராக வந்தோர் மீது துப்பாக்கி பிரயோகம், இருவர் பலி, இருவர் படுகாயம் என்பதாக இன்னும் ஒரு செய்தி வந்து காணப்படுகிறது. மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்னால் சம்பவம் என்பதாக அந்த செய்தி குறிப்பிடப்பட்டுள்ளது. சீனா இலங்கைக்கு இடையிலான இருபத்தோரு உடன்பாடுகள் இரு தலைவர்களும் கூட்டறிக்கையாக வெளியீடு என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது.
இலங்கை மற்றும் சீனாவுக்கு இடையில் உடன்பாடு எட்டப்பட்ட இருபத்தோரு அம்சங்கள் கூட்டு அறிக்கையாக வெளியிடப்பட்டுள்ளது. சீனாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி anurakumaradissanayake அங்கு உயர்மட்ட சந்திப்புகள் பலவற்றில் ஈடுபட்டுள்ளார். இதன் அடிப்படையில் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்குக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் இடையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை மற்றும் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களுக்கு பின்னர் இந்த கூட்டு அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கையின் பொருளாதார வளர்ச்சியில் கூடுதலான அக்கறை கொண்டுள்ள சீனா இலங்கையை தீவிரமாக ஆதரிப்பதாகவும் இதன்போது சீன ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். மேலும் இரு நாடுகளுக்கு இடையில் உயர்தர ஒத்துழைப்புகளும் நவீன விவசாயம், டிஜிட்டல் பொருளாதாரம் மற்றும் கடல்சார் பொருளாதாரம் ஆகியவற்றுக்கான ஒத்துழைப்புகளை புதிய சிறப்பு சிறப்பு அம்சங்களை உள்ளடக்கிய கூட்டமாக வளர்க்கவும் இரு தலைவர்களுக்கும் இடையில் இணக்கம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. நவீனமயமாக்கலை முன்னேற்றுவதற்காக சீனா மேற்கொள்ளும் சீர்திருத்த முயற்சிகள் இலங்கையின் வளர்ச்சியில் புதிய வாய்ப்புகளை கொண்டு வரும் என அவர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வளமான நாடு அழகான வாழ்க்கை இலங்கை அரசின் திட்டத்துக்கு சீனா ஆதரவளிக்கும் சீன பிரதமர் லீ சியாங் உறுதி என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. சட்டவிரோத வாகன பாவனை விஜயமுனி சொய்சா மீதான விசாரணைகள் ஒத்திவைப்பு, திடீர் சுவவி சுகவீனம் காரணம் என தகவல் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் விஜித விஜயமுனி சொய்சா பயன்படுத்தும் வாகனம் தொடர்பில் பாணந்துறை சட்டவிரோத வாகன பாவனை விஜயமுனி சொய்சா மீதான விசாரணைகள் ஒத்திவைப்பு, திடீர் சுகவீனம் காரணம் என தகவல் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. பாதாள உலக கும்பல் தலைவர் பொடி லெசி மும்பை நகரில் கைது என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. பிரபல போதைப் பொருள் கடத்தற்காரர்களும் பாதாள உலக கும்பலின் தலைவருமான பொடி லெசி என்று அழைக்கப்படும் ஜனித் மதுசங்க இந்தியாவின் மும்பை நகரில் சர்வதேச போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகிறது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் புதிய அரசின் அர்ப்பணிப்புக்கு அமெரிக்கா பாராட்டு என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. வடக்கில் அதானி ஒப்பந்தத்தை ரத்தாக்க கோரும் மனு மே மாதத்தில் விசாரணை என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. எனவே இவைதான் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தினகரன் பத்திரிகையில் வெளியாகியிருந்த பிரதான தலைப்புச் செய்திகள். எனவே ஆதவன் தொலைக்காட்சியின் நாளிதழ்கள் என்ற நிகழ்ச்சியில் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒருவன் மற்றும் தினகரன் ஆகிய பத்திரிகைகள் வெளியாகியிருந்த பிரதான தலைப்புச் செய்திகளை நாங்கள் பார்த்திருந்தோம். மீண்டும் அடுத்த வாரம் திங்கட்கிழமை உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.